நாளை தினம் சகல ஆசிரியர்கள், அதிபர்கள், ஆசிரியர் ஆலோசகர் நாடளாவிய ரீதிய வலய கல்வி பணிமனைக்கு முன்னால் ஆர்ப்பாட்டங்கள் நாங்கள் செய்ய போகிறோம். இது வந்து வடகிழக்கு உட்பட முழு இலங்கையிலையும் நடக்கிற ஒரு செயல்பாடு. 3-2 பங்கை கொடுக்க சொல்லி தான் நாங்கள் வலியுறுத்தி நாளைக்கு இந்த செயல்பாடு செய்கிறோம். சாதாரண பரீட்சை வினாத்தாள் திருத்தும் பணி நடக்குது. அந்த பணி நடத்தும் நிலையங்கள் 101 இருக்குது. இப்போ இந்த 101லையும் நாங்கள் நாளை தினம் இந்த செயல்பாடை நிறுத்தி 1 மணிக்கு நிறுத்தி இந்த ஆர்ப்பாட்ட செயல்பாடுக்கு நாங்கள் போடுறோம். விசேஷமாக இது சம்பந்தமாக நாங்கள் பரீட்சை ஆணையாளருக்கு நாங்கள் எழுத்து மூலம் அறிவிச்சிருக்கிறோம். ஏன்னா வந்து இந்த செயல்பாடு வினாத்தாள் திருத்தும் பணியில் இருக்கும் ஆசிரியர்களோட கொடுப்பனவை போன வருஷம் அதிகரிக்கிற தீர்மானிச்சிருந்துச்சு.
இதேவேளை கல்வி தொழிற்சங்கங்களின் ஒன்றியத்தினரும் கல்வி அமைச்சருடன் கலந்துரையாடலை இன்று மாலை நடத்தினர்.
අවුරුදු 27ක් මුළුල්ලේ
20 வருடங்களாக தீர்க்கப்படாத ஆசிரியர்களின் பிரச்சினைகள் தொடர்பில் கல்வி அமைச்சருடன் கல்வி அமைச்சின் செயலாளருடன் கலந்துரையாடினோம். பிரச்சினையை நிவர்த்தி செய்வதற்கு இவ்வருட வரவு செலவு திட்டத்தில் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் வரவு செலவு திட்டத்தினூடாக பிரச்சினையை தீர்ப்பதாகவும் அமைச்சர் உறுதியளித்தார். சம்பளம் கிடைக்கும் வரையில் அவரது உறுதிமொழியை நம்பப்போவதில்லை.
තරම් වූ සාර්ථකත්වයක් තිබෙන බව අපි ප්‍රකාශ කරන්නට ඕන.
දැන් අනෙක් ගුරු සංගම් කියනවානේ හෙට මේ වෘත්තීය ක්‍රියාම කියන පාසල් අසල විරෝධතා එහෙම කරනවා කියලා.
හැම වෘත්තීය සංගමයකටම තමන්ගේ අයිතීන්
தமது உரிமையை வென்றெடுப்பதற்கு ஒவ்வொரு தொழிற்சங்கத்திற்கும் உரிமை இருக்கின்றது.
මෙතන එකතු වෙලා ඉන්න මේ වෘත්තීය සංගම.
இன்று கல்வி அமைச்சர் இடம்பெற்ற எங்களுடைய கலந்துரையாடலில் வந்து இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஆசிரியர்கள் எதிர்கேட்கிற சுபோதினி வார்த்தையாளர்கள் 3ல் 2 அது மிகுதியாக இருக்க சம்பள முரண்பாடு நாங்கள் கேட்டிருந்தோம். அவை நாடு இப்போ இருக்க நிலையில் அதை வழங்க முடியாத நிலை இருக்குங்கிறாரு. தொடர்ந்து நீங்கள் பிக்கெட்டிங் அடித்தாலும் போராட்டம் செஞ்சாலும் ஸ்கூல்களை மூடினாலும் கூட எங்களால் கொடுக்க முடியாத நிலை இருக்குது. ஆனால் 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அதை கொடுக்கறதுக்கான யோசனையை முன்வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்களுடைய ஆசிரியர் பிரச்சனைகள் நீங்கள் சரியான முறையில் தீர்க்காத பட்சத்தில் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கைகள் அடுத்தடுத்த கட்டத்தில் நாங்கள் கட்டாயம் முன்னெடுப்போங்கிறத அறியத்தாரோம்.
இதனிடையே நிரந்தர நியமனம் வழங்குமாறு கூறி கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்துக்கு முன்பாக பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இன்று சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டனர். பட்டதாரிகளாக பாடசாலை கட்டமைப்புக்குள் உள்ளிருக்கப்பட்டு 4 வருடங்களுக்கு அதிக காலம் கற்றல் செயற்பாடுகளை முன்னெடுத்துள்ள தமது நியமனத்தை உறுதிப்படுத்துமாறு அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் ரயில் நிலையத்துக்கு முன்பாக நேற்றும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
රජයේ වියදම් දරමින් වසර 4ක් අභ්‍යාසලාභී
அரசாங்கத்தின் செலவுகளின் கீழ் பயிலுனர் பட்டதாரிகளாக 4 வருடங்களாக பாடசாலை கட்டமைப்பில் கற்றல் செயற்பாடுகளுக்கு உதவிய குழுவினரை அதிலிருந்து நீக்கி நிறுவனமயமாக்கல் செய்தமை ஏற்புடையதல்ல. இதனை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே எம்மை ஆசிரியர் சேவையில் இணைக்கும் வரை நாம் இதை கைவிட மாட்டோம்.
කොයිම හේතුවක් නිසාවක්වත්.